அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்களுக்கு பேச்சு ஃப்ளூயண்ட்டாக வரணும், நீங்கள் பேசுனா மற்றவங்க கேட்கணும், ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு கேட்கக்கூடிய திறன் இருக்கணும். உங்களால் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஒருத்தரோட ஸ்பீச் கேட்க முடியுதா? முடியல. தொடர்ந்து உங்களால் படிக்க முடியுதா? முடியலை. இது ரெண்டும் இல்லைன்னா உங்களுக்கு பேச்சை உருவாக்க தெரியாது. தகவல் தெரியும், வெளிப்படுத்த தெரியாது. ஏன்னா ஒரு எழுத்து வெளியில் வரணுன்னா கூட கண்ணில் பார்க்கணும், மனசில் போகணும், அதை ஆக்டிவேட் ஆகிட்டு கை வழியில் எழுத்தாக வரணும். அதே மாதிரி நீங்கள் கண்ணில் பார்த்ததையும் காதில் கேட்டதையும் உணர்ச்சிகள் மூலிமா வார்த்தையாக வெளியில் வருதான்னு பாருங்கள். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய திறனை அதிகப்படுத்தணும். நம்ம எதையே கேட்குறோம் டெய்லி அப்படின்னா தேவையற்ற தகவலை தான் கேட்குறோம். எங்கேயோ நடக்கிற என்டர்டெயின்மெண்ட்டை கேட்குறோம், எங்கேயோ நடக்கிற பாட்டை திரும்ப திரும்ப கேட்குறோம், எங்கேயோ போகிற டிரைவிங்கை பற்றி அதிகமாக பார்க்குறோம், விலங்குகளை பற்றி அதிகமாக சேகரிச்சுக்கிறோம். ஆனால் அதை பற்றி நீங்கள் பார்த்ததை பற்றி உங்களால் விளக்கி அதை புரியிற மாதிரி மற்றவங்களுக்கு சொல்ல தெரியுமா? தெரியாது. இது சொன்னால் புரியாதுன்னு சொல்லி நீங்கள் உங்களையே சுருக்கிக்குவீங்க, ஏன்னா சொல்ல தெரியாது. அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களுக்கு பேச்சை உருவாக்க முடியாது. அப்போது ஒரு அப்துல் கலாம் சாரோட ஸ்பீச் ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு துறையில் நிபுணர்களாக இருக்கிறவங்களோடது, இந்த மாதிரி ஸ்பீச்செல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோமா? அவங்க உணர்ச்சிகளோடு அந்த வார்த்தைகளை எப்படி கொண்டு வர்றாங்க, அந்த உணர்ச்சிகளோடு இருக்கக்கூடிய வார்த்தைகள் பின்னாடி பழைய காலத்துலேயும் முன்னாடின்னு சொல்லக்கூடிய பழைய காலத்துலேயும் பின்னாடி என்று சொல்லக்கூடிய எதிர்காலத்தையும் இணைத்து ப்ரெசண்ட்டில் சொல்லுவாங்க. அப்போ அதை நம்மளால் பிரித்து பார்க்க முடியுதா? இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் மதிக்கக்கூடிய, உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நபர்களாக மாற முடியும். இதற்கு தான் உளவியல் பகுப்பாய்வு. உங்களுடைய பேச்சு எங்கே சிக்கிட்டு இருக்குது, நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உங்கள் மைண்டு எப்படி அர்த்தம் எடுத்துக்குது, ஆல்ரெடி பழைய அர்த்தத்தை கூட ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு இதுதான் ஃபிக்ஸ் பண்ணிக்குது, ரியாலிட்டி அர்த்தத்தை எடுத்துக்க மறுக்குது, மறக்குது. இதுதான் இன்றைய பேச்சு வெளியில் வராதுக்கான காரணம், உங்களுக்கு மதிப்பீடு கிடைக்கிறதுக்கான காரணம்.